இந்தியாவின் முன்னோடி மாநிலம் தமிழ்நாடு ஆளுநர் வழக்கில் நீதிமன்ற தீர்ப்புக்கு விஜயின் தவெக வரவேற்பு. ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்பட்ட தமிழக அரசினுடைய 10 சட்ட மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருப்பது வரவேற்கத்தக்கது என்று தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகம் எப்போது மாநில உரிமைகள் காப்பதில், மாநில தன்னாட்சி கொள்கையை பேணுவதில் இந்திய ஒன்றியத்திற்கே முன்னோடி மாநிலம் என்பது உலகறிந்த ஒன்று என்றும் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசினுடைய 10 மசோதாக்களை நிறைவேற்றாமல் கிடப்பில் போட்ட தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு உச்சநீதிமன்றம் இன்று செம்மட்டி அடி கொடுத்தது. மேலும் நிறைவேற்றாமல் வைத்திருந்த 10 மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்தது. மசோதாக்களை நிறுத்தி வைத்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தது சட்டவிரோதம் என்றும் ஆளுநருடைய இந்த நடவடிக்கைகளை ரத்து செய்வதாகவும் உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு கூறியது. மேலும் ஆளுநர் ரவியினுடைய செயல்பாடுகள் நேர்மையானதாக இல்லை, அரசியல் அமைப்பினுடைய நோக்கத்திற்கு விரோதமாக இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பினை வரவேற்பதாக தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக TVKவின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிறைவேற்றி அனுப்பும் சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டியது மேதகு ஆளுநருடைய கடமை. ஆனால் நமது மாநில ஆளுநரோ தன்னிச்சையாக முடிவெடுத்து தமிழ்நாடு அரசினுடைய 10 சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போட்டார். இதன் மூலம் மக்களாட்சி தத்துவத்தின் மகத்துவத்தை கேள்விக்குறியாக்கினார். மாநில தன்னாட்சி உரிமையை அவமதிப்பதாகவும் இச்செயல் இருந்தது. இதோ இப்போது மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களை கிடப்பில் போடும் சிறப்பு அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை என உச்சநீதிமன்றம் ஆளுநருடைய எதேச்சதிகார போக்கிற்கு சம்மட்டி அடி கொடுத்துள்ளது. மேலும் ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 10 சட்ட மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதலும் அளித்துள்ளது. மாநில உரிமை காக்கும், மக்களாட்சி மகத்துவம் பேணும் வரலாற்று சிறப்புமிக்க இத்தீர்ப்பை தமிழக வெற்றிக் கழகம் மனதாக வரவேற்கிறது. தமிழகம் இப்போது மாநில உரிமைகள் காப்பதில், மாநில தன்னாட்சி கொள்கையை பேணுவதில் இந்திய ஒன்றியத்திற்கே முன்னோடி மாநிலம் என்பது உலகறிந்த ஒன்று. மாநில தன்னிச்சைக்காக குரல் கொடுப்பதும் மாநில உரிமைகள் காப்பதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சமரசமற்ற கொள்கை நிலைப்பாடு. இதை நம் கழக வெற்றி தலைவரின் அறிவுரையின் பெயரில் இத்தருணத்தில் உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई, एक लोग,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।